ஆருத்ரா ஆன்மீக ஜோதிடத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ இந்த திருமண பொருத்தம் பார்க்கறதுல வந்து நிறைய தடுமாற்றங்கள், மன்னிக்கணும், திருமண முகூர்த்தம் குறிக்கிறதுல வந்து ரொம்ப நிறைய தடுமாற்றங்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு எளிய வழி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ உதாரணமாக தாராபலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். 2, 4, 6 ரெட்டைப்படையில் வந்த நாட்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம், எல்லா விஷயங்களுக்கும் எடுத்துக்கலாம். அதே தாராபலனை இந்த திருமண முகூர்த்தத்தை கணிக்கிறத நம்ம எப்படி எடுக்கிறத பற்றி தான் நம்ம வந்து பார்க்கணும். இப்போ உதாரணமாக பெண்ணோட நட்சத்திரம் அஸ்வினி, அதுக்கு தாராபலம் உள்ள நட்சத்திரங்கள்னா கேதுவுடைய அஸ்வினி மகம் மூலம், சுக்கிரனுடைய பரணி பூரம் பூராடம், சந்திரனுடைய ரோகிணி அஸ்தம் திருவோணம், ராகுடைய திருவாதிரை சுவாதி சதயம், சனியோட நட்சத்திரமான பூஷம் அனுஷம் உத்திரட்டாதி, புதன் நட்சத்திரமான ஆயில்யம் கேட்டை ரேவதி. இது பெண் நட்சத்திரத்துக்கு பொருத்தமான நாட்கள். இந்த நாட்களை பெண்களுக்கு என்ன விஷயமானாலும் தனிப்பட்ட முறையில் செய்யலாம். ஆண் நட்சத்திரம் வந்து பூரம்னு எடுத்துக்கலாம். அஸ்வினிக்கு பூரம் வந்து சேம தனத்தாரைன்னு வச்சுக்கலாம். இப்போ ஆண் நட்சத்திரம் சரியான நட்சத்திரங்கள் எடுத்துக்கிட்டா கேது அஸ்வினி மகம் பூரம், சூரியனுக்கு கிருத்திகை உத்தரம் உத்திராடம், செவ்வாய்க்கு மிருகசீரிடம் சித்திரை தனிஷ்டா, குருவிக்கு புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி, புதனுக்கு உண்டான அதே மாதிரி தான் ஆயில்யம் கேட்டை ரேவதி. இப்போ இது ரெண்டையும் நம்ம எடுத்து வச்சாச்சு தனியாக. இதை எப்படி நம்ம இணைக்கிறது? இப்போ ரெண்டுக்கும் கம்பேரிசனாக என்னென்ன கிரகங்கள் வருதுன்னு நம்ம பார்க்கணும். இங்கே ரெண்டுக்குமே கேது வந்திருக்கு, எடுத்துக்கலாம். அதை விட்டாச்சுன்னா வேறு எதுவும் இல்லை. இங்கே ரெண்டுக்குமே புதன் வந்திருக்கு, ரெண்டுக்குமே புதன் வந்துருச்சு. அப்போ கேதுவின் நட்சத்திரையான அஸ்வினி மக மூலத்திலேயோ புதன் நட்சத்திரமான ஆயில்யம் ஆயில்யம் பொதுவான முகூர்த்தத்துக்கு எடுக்கிறது இல்லை, அதை விட்டால் கேட்டையும் எடுக்கிறது இல்லை, ரேவதி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த இதை எடுத்து வச்சு நம்ம வந்து பார்க்குறோம். சரி, இப்படி எடுத்துட்டோம். முகூர்த்த விதானங்களில் அந்த ரெண்டு கிரகத்துக்கும் நட்சத்திரம் இல்லை. அப்போ என்ன செய்யறது? இங்கே உத்திரம் உத்திராடம் உத்திரட்டாதி அஸ்தம் சுவாதி மிருகசீரிடம் அனுஷம் இந்த நட்சத்திரங்களுக்கு தாராபலன் பார்க்க வேண்டியது இல்லை. இது எந்த மாதிரி இதாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரங்களும் தோஷமே கிடையாது. அப்போ இங்கே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே சனியோட நட்சத்திரம் இருக்குது, இங்கே சனி நட்சத்திரம் இல்லை. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, சனியோட அனுஷ நட்சத்திரம் இருந்துச்சுன்னா அன்னைக்கு முகூர்த்தம் நம்ம குறிச்சிக்கலாம். அதே மாதிரி இங்கே செவ்வாய் இருக்கு, இங்கே செவ்வாய் நட்சத்திரங்கள் இல்லை. அன்னைக்கு மிருகசீர நட்சத்திரமாக இருந்தால் அன்னைக்கு நம்ம வந்து முகூர்த்தம் தாராளமாக வைக்கலாம். இது ஒரு எளிய வழி. இந்த முறைப்படி நீங்கள் முகூர்த்த நாள் குறிச்சாலே அந்த நட்சத்திரம் இந்த முகூர்த்த நாள் அன்னைக்கு வேறு எந்த தோஷத்தையும் நம்ம பார்க்கணும். லக்ன சுத்தியை நம்ம பார்க்கணும். அது ஒரு சரியான ஜோதிடத்தை அன்னைக்கு பார்க்கவும். நன்றி, வணக்கம்.